நம்ம ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த ஒரே மாதிரி பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய ஒப்பீனியன் மாறலாம். டூ வாட்சஸ் நெவர் அக்ரி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒருத்தருடைய பார்வையும் அந்த ஒப்பீனியனும் ஒரே மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா இதுல இதுல வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. பிரச்சனைங்கிறது எங்க வரும் அப்படின்னா, நம்மளுடைய பார்வை தப்பா இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணராம நாம பார்க்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு நினைக்கும் போதுதான் அது அது உங்க ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வருது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடிய ஒரு குட்டி கதை, ஒரு சின்ன ஒரு நகைச்சுவை கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். ஒரு புதுசா கல்யாணமான ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒருத்தங்க ஒரு வீட்டுக்கு புதுசா குடி வர்றாங்க. ஒரு தனி குடித்தனமா வர்றாங்க. அவங்க அந்த புதுசா கல்யாணமானவங்க அந்த வீட்டுக்கு வந்து குடி வந்து அடுத்த நாள் காலையில வந்து ஆஹ் கொஞ்சம் ரிலாக்ஸா காஃபி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜன்னல் வழியா பார்க்கும்போது அவங்க பக்கத்து வீட்டினுடைய அந்த பின்பகுதி தெரியுது. அங்க வந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரம்மா துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த மனைவி வந்து அந்த அம்மா துணி காய போடுறதை பார்த்துட்டு, அவங்க பாருங்க அந்த துணியில எல்லாம் கருப்பு கருப்பு புள்ளியா தெரியுது, இந்த அம்மா ஒழுங்காவே துணி துவைக்க தெரியல அப்படின்னு சொல்லி எங்க ஒய்ஃப் சொன்னாங்களாம். கணவரும் அவங்க சொன்ன அந்த அம்மா அவங்க மனைவி சொன்னதை பார்த்துட்டு பேசாம இருந்திருக்காரு. இதே மாதிரி டெய்லியும் அந்த அம்மா ஒவ்வொரு தடவை அந்த அம்மா துணி துவைக்கிறத பாக்குறப்பையும் இந்த மனைவி இதையே சொல்றதையும் கணவர் பேசாம இருக்கிறதும் ஒரு வழக்கமாவே இருந்துச்சு. ஏன்னா பொண்டாட்டி சொல்லி புருஷன் பேசாம இருக்கிறான், அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறான் அப்படின்னு நீங்க நினைக்கிறதும் தெரியுது. இல்ல ஒருவேளை அந்த அம்மா ரொம்ப சாஃப்டா இருக்காங்களோ என்னமோ தெரியல, இல்ல புதுசா கல்யாணமானதுனால கொஞ்சம் விட்டு பிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காங்களோ என்னமோ தெரியல. அந்த அம்மா சொல்லும் போதெல்லாம் அந்த ஹஸ்பண்டும் அமைதியா கேட்டுக்கிட்டே பேசாம இருக்கிறதே ஒரு வழக்கமா இருந்திருக்கு. இப்படியே இந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறது பழக்கமா இருக்கிறப்போ ஒரு நாள் காலையில காஃபி குடிக்கும் போது அந்த மனைவி வந்து பார்த்துட்டு பக்கத்து வீட்டை பார்த்துட்டு அந்த அம்மா துணி துவைக்கிறத பார்த்துட்டு, பாத்தீங்கன்னா இன்னைக்கு தான் அந்த அம்மா கரெக்டா துவைச்சிருக்கு, நல்ல துணியெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு, இன்னைக்கு தான் அந்த அம்மா சரியா துவைச்சிருக்கு, இத்தனை நாள் சரியாவே துவைக்கல அப்படின்னு சொன்னா சொன்னாங்களா இந்த மனைவி. அதை கேட்ட கணவன் காஃபியை குடிச்சிட்டு ரொம்ப நிதானமா சொன்னாராம், இது வேற ஒண்ணும் இல்ல, காலையில தூக்கம் வரல, சீக்கிரமே எந்திரிச்சிட்டேன், அதனால நம்ம கண்ணா நம்ம வீட்டு ஜன்னல் கண்ணாடி எல்லாம் கிளீன் பண்ணி வச்சேன், அதனாலதான் உனக்கு பளிச்சுன்னு தெரியுது, இத்தனை நாள் கண்ணாடியில இருந்த அழுக்கு தான் அந்த துணி அழுக்கா இருக்குங்கிற மாதிரி உனக்கு தெரிஞ்சிருக்கு, இன்னைக்கு கண்ணாடியெல்லாம் நான் தொடச்சி வைக்கவும் பளிச்சுன்னு இருக்கவும் அது துணி கரெக்டா தெரியுது, பளிச்சுன்னு தெரியுது, வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொன்னாரா இந்த புருஷன். இப்போ இத்தனை நாள் இந்த அம்மா வந்து இவங்க வீட்டு ஜன்னல்ல தான் அந்த அழுக்கு இருக்குங்கிறது கூட தெரியாம பக்கத்து வீட்டுக்காரமா சரியா துவைக்கலன்னு குறை சொல்லிட்டு இருக்கு. இந்த மாதிரிதான் நம்மளும் பல பேர் நம்ம பல பேரும் நம்மளுடைய தவறுகள் நம்ம மேல அழுக்குகளை உணராமலே அடுத்தவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து இதை ஒரு குறைன்னு சொல்றதை விட நம்மளுடைய பார்க்கிற பார்வை வித்தியாசமா இருக்கு அப்படிங்கிறத முதல்ல உணர்ந்துக்கணும். நம்ம சைட்ல இருந்து பார்க்கும்போது அது கரெக்டா தெரியலாம், அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது தப்பா தெரியலாம். அதே மாதிரி நம்ம சைட்ல இருந்து பார்க்கும்போது தப்பா தெரியலாம், அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது கரெக்டா தெரியலாம். இது எப்படி வேணாலும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சொன்ன மாதிரி ஒருத்தருடைய ஒப்பீனியன் இன்னொருத்தரோட ஒத்து போகாது அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா அதுக்குன்னு அந்த ஒப்பீனியனை நாம ஏத்துக்காம இருக்கணும் அப்படிங்கிறது எந்த இதுவும் இல்லைங்க.
நமக்கு கரெக்டா போடுறது அவங்களுக்கு தப்பா போடலாம் அப்படிங்கிறத உணர்ந்து நம்மளுடைய பார்வை வேற அவங்களுடைய பார்வை வேற அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே, ஒருவேளை அவங்க சைட்ல ஏதோ ஒரு டயத்துல ஏதோ ஒரு இதுல இடத்துல நியாயம் இருக்கலாம் அப்படிங்கிறத உணர்ந்துட்டாலே நம்ம லைஃப் அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அடுத்தவங்களுடைய ஒப்பீனியனோ அடுத்தவங்களுடைய பார்வையோ நமக்கு தேவையில்லை. நம்ம பார்வையில நமக்கு எப்படி தெரியுது, அது தப்பாக இருந்தா அதை உணர்ந்த உணர்த்திக்கிற உணர்ந்துகிறதுக்கும் திருத்திக்கிறதுக்கும் மட்டும்தான் நம்மளுடைய கடமை. நம்ம அதை மட்டும் தெளிவாய் அதுல மட்டும் தெளிவாக இருந்தாலே போதும், லைஃப்ங்கிறது என்னைக்குமே ஒரு பீஸ்ஃபுல்லாகவும் ஒரு சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.